துணை முதல்வர் மாதிரி என் தாத்தா கையில கட்சி இருக்கு, என் அப்பா கையில கட்சி இருக்கு, இப்ப என் கையிலயும் கட்சி இருக்குன்னு அழகா போய் உட்காரவங்கள யாரும் தலைவரா சொல்ல மாட்டாங்க. மாற்றம் கொண்டு வரணும்னு நாம் தமிழர் நினைச்சாங்கன்னா அவங்க நிச்சயமாக இவ்வளவு சவால்களையும் கடந்து நிக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு வேண்டியது ஒரு டீம் வேணும். வெறும் ஐடி டீமை மட்டும் வச்சுக்கிட்டு ப்ரொமோஷன் கொடுத்துக்கிட்டு பேசிட்டு இருந்தா பத்தாது. இதை பாசிட்டிவா மூவ் பண்ணக்கூடிய தனித்தனியா தளபதிகள் செட் பண்ணணும். மக்களுக்கு அது தெரியணும், ஓகே சீமானுக்கு தளபதிகள் இவங்க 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 இவங்கெல்லாம் தான் அப்படின்னு. அந்த மாதிரி நமக்கு யாரையும் தெரியாது. ஒரு இயக்கத்தை நான் வச்சுக்கிட்டு ஒரே ஒரு தலைவர், மற்றவங்கெல்லாம் அந்த தலைவர் எது சொன்னாலும் தலையாட்டணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது ஒரு இயக்கமே கிடையாது. திமுகவும் அதிமுகவும் போட்டு அந்த தேர்தல் வாக்குறுதிகள்லாம் சிலதை நிறைவேற்ற முடியும், சிலதெல்லாம் வந்துட்டு அது வாய்ப்பே கிடையாதுங்க. சும்மா மக்களை கவர்றதுக்காக போட்ட மாதிரி இருக்கு. ஆனா இப்போ கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை சில வாக்குறுதிகள்ல முக்கியமான வாக்குறுதிகள்லாம் சொல்றேன். அதான் கோயம்புத்தூரியானா நான் எதெல்லாம் பிரச்சனைன்னு நினைக்கிறேன்னா அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணக்கூடிய வாக்குறுதி. ஒருவேளை அதை அவர்னால பண்ண முடியுது அப்படின்னா அது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய விடிவு காலமா நான் கோயம்புத்தூருக்கு நினைப்பேன். கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்குங்க இதை நான் ரொம்ப சுருக்கமா சொல்லிடுறேன். திமுக கோயம்புத்தூர் களத்துல இருந்து எடுத்துருங்க. மக்கள் திமுக மேல ஆரம்பத்திலிருந்தே அதிருப்தி தான். அந்த கொங்கு மக்கள்ன்றதவங்க ஆரம்பத்திலிருந்தே செல்வாக்கு பார்த்தீங்கன்னா பழனிசாமி, வேலுமணி இவங்கெல்லாம் தான். அந்த ஒரு அதிருப்தி வந்துட்டு ஆரம்பத்திலிருந்தே அது ஒரு ட்ரெண்ட் கல்ச்சரா மாறிடுச்சு. அது ரூல்ட் அவுட்டு. இப்போ வந்துட்டு ரெண்டு பேர் நான் தமிழர் பெருசா நான் அது ஒன்றும் காம்படிஷனா கோயம்புத்தூர் தொகுதியில நான் பார்க்கல. மற்ற தொகுதி எப்படின்றத அது வேற பேச்சு. ஏடிஎம்கே பிஜேபி. ஏடிஎம்கே வந்துட்டு எப்பொழுதுமே கோயம்புத்தூர்ல செல்வாக்கு இருக்கிறது காரணம் என்னன்னா நிறைய எம்ஜிஆர் தொண்டர்கள் இருப்பாங்க. அதாவது எடப்பாடிக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு நினைக்கிறத விட யாரும் வேட்பாளர் பேரை பார்க்க மாட்டாங்க. இது எம்ஜிஆர் கட்சி அப்படின்னு போய் ஓட்டு போடுறதுக்குன்னே ஒரு கூட்டங்கள் அங்க இருந்துகிட்டு தான் இருக்கு. மற்ற மாவட்டங்கள் எப்படின்னு எனக்கு தெரியாது. பட் கோயம்புத்தூர்ல இருக்கின்ற ஒரு முறையில ஐயோ இது எம்ஜிஆர் கட்சி அப்படின்ட்டு கண்ணை மூடிட்டு வேட்பாளர்கள் யார் என்னன்னு பார்க்காம ஓட்டு போடுற கூட்டங்கள் இன்னும் இருக்கு. இப்போ அதை தவிர்த்து எனக்கு திராவிட கட்சிகளே அலுத்து போயிடுச்சு. இவ்வளவு வருஷம் ஆண்டு ஓரளவு நம்ம முன் வந்துட்டோம். திராவிடம்ன்ற ஒரு விஷயத்தினாலதான் முன் வந்தோம், இதுவும் நம்ம ஒத்துக்கணும். ஆனா ஒரு லிமிட்டுக்கு மேல நம்ம வளர்ச்சி அடையணும்னா நமக்கு மாற்றம் தேவை. நம்ம ஒன்னையே புடிச்சுக்கிட்டு நம்ம மாறி மாறி இந்த மத ரீதியாவோ இல்ல சமூக ரீதியாவோ நமக்கே தெரியாம நம்ம பிளவுபடுத்தப்படுகிறோம்னு தெரியாம நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. ஒரு கட்டத்துல நம்ம தெளிவாகணும், ஒரு மாற்றம் தேவை அப்படின்னும் போது இந்த மாதிரி நடுநிலைவாதிகள் அண்ணாமலையை தான் விரும்புவாங்க. ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா திமுகவும் அதிமுகவும் போட்டு அந்த தேர்தல் வாக்குறுதிகள்லாம் சிலதை நிறைவேற்ற முடியும், சிலதெல்லாம் வந்துட்டு அது வாய்ப்பே கிடையாதுங்க.
சும்மா மக்களை கவர்றதுக்காக போட்ட மாதிரி இருக்கு. ஆனா இப்போ கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை சில வாக்குறுதிகள்ல முக்கியமான வாக்குறுதிகள்லாம் சொல்றேன். அதான் கோயம்புத்தூரியானா நான் எதெல்லாம் பிரச்சனைன்னு நினைக்கிறேன்னா அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணக்கூடிய வாக்குறுதி. ஒருவேளை அதை அவர்னால பண்ண முடியுது அப்படின்னா அது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய விடிவு காலமா நான் கோயம்புத்தூருக்கு நினைப்பேன். கோயம்புத்தூர் மக்கள் அதிகமா பயந்துக்கிறது வந்துட்டு பாத்தீங்கன்னா டெரரிசம், ட்ரக்ஸ். டெரரிசம் நான் சொன்னா நீங்க அந்த பாம் பிளாஸ்ட்டை பத்தி எவ்வளவு பேர் மறந்துருப்பீங்க. பிஓசி பார்க் பாம் பிளாஸ்ட் இன்னும் கோயம்புத்தூர் மக்கள் அதை மறக்காம தான் இருக்காங்க. இப்போ ரீசெண்டா சமீப காலத்துல அதை சிலிண்டர் கார்ல வெடிச்சிச்சு அப்படின்னா ஒரு இதாச்சு பாருங்க. அப்புறம் கடைசியில அண்ணாமலை என்ன சொல்றாரு, அது என்ஐஏல வந்தது இல்ல. அப்ப அண்ணாமலை என்ன சொல்றாரு, இல்ல அது வந்துட்டு பாம் இது பண்ணக்கூடிய அந்த சிந்தட்டிக் ட்ரக்கை அவங்க எடுத்துட்டு போகும்போது வெடிச்சிச்சுன்னா சொன்னாங்க. அப்போ இதுக்கும் அதுக்கும் மாறின மாதிரி இருக்கு. டெரரிசம்ன்றது கோயம்புத்தூர் மக்களுக்கு ரொம்ப பயம். ஏன்னா அவங்க சென்சிட்டிவான மக்கள், சென்சிட்டிவான ஏரியா, பிரச்சனைனா நவுந்து நிக்கிறவங்க. சில மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஜீன்ஸே எப்படின்னா பிரச்சனையா நான் வந்துட்டு அருவாள் எடுத்துட்டு போறேன்றவங்க மத்தியில கோயம்புத்தூர்காரங்க வந்துட்டு சண்டை போடுறதே பாத்தீங்கன்னா, ஏனுங்க நீங்க அப்படி பண்ணலாமா, நாங்க இப்படி பண்ணலாமான்னு இருக்கோம். சென்னைக்காரன் வந்துட்டு ரெண்டு கோயம்புத்தூர்காரங்க சண்டை போடுறத பார்த்தா அவன் சிரிப்பான். ஆனா இவங்க இது ஒரு பெரிய சண்டை மாதிரி போட்டுட்டு இருப்பாங்க. அதுதான் கோயம்புத்தூர் மக்களுடைய சுபாவம். அப்படின்னும் போது அந்த ட்ரக்ஸுக்கும் டெரரிசம்க்கும் ஒரு பயத்துல இருக்கக்கூடிய அந்த கோயம்புத்தூர் மக்கள், நான் ஏன் இது ரெண்டை மட்டும் மென்ஷன் பண்றேன்னா, ஃபர்ஸ்ட் வாழ்றதுக்கு தேவையானது பாதுகாப்பு, அதுக்கப்புறம் தான் தண்ணி இல்லை, கரண்ட் இல்லை, அது இதுன்றதெல்லாம் வந்துட்டு வாழ்வாதார பிரச்சனை. ஆனா வாழ்றது ஃபர்ஸ்ட், வாழ்றதுக்கான சூழல் இருக்கான்றதான முக்கியமான ஒரு விஷயங்கள் இது ரெண்டு அப்படின்றதுனாலதான் மக்கள் இதை பெருசா பாக்குறாங்க. அப்ப அண்ணாமலை என்ன சொல்றாரு, நான் என்சிபியுடைய பிரான்ச்சை கொண்டு வந்துடுறேன், ட்ரக் கட்டு. ஏன்னா அந்த ட்ரக் பிரச்சனைனாலதான் நிறைய வந்துட்டு சில்ட்ரன் ரைட்ஸ் எல்லாம் வந்துட்டு நடந்துட்டு இருக்கு. அது கோயம்புத்தூர்லயே நிறைய கேசஸ் பார்த்துட்டு இருக்கோம். சைலேந்திர பாபு என்கவுண்டர் சம்பவம் எல்லாம் யாருமே மறக்க முடியாது. ஒரு ஸ்கூல் பொண்ணை வந்துட்டு ரேப் பண்ணி அந்த ஸ்கூல் வேன் டிரைவரை, அதெல்லாம் நான் அப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன். அந்த என்கவுண்டர்லாம் தெரிஞ்சோட நாங்கள் எல்லாம் ஸ்வீட்ஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்றோம். அதனால அதை விவரம் தெரிஞ்சதுல இருந்து நாங்கள் அதை சொல்றோம். என்சிபி உள்ள வருதுன்ட்டாங்க, என்ஐஏ உடைய பிரான்ச் ஒன்று உள்ள கொண்டு வரேன் அப்படின்ட்டாங்க கோயம்புத்தூர்ல. அப்போனா இன்னும் நல்லது இல்லை, இந்த டெரரிசம் அது இது எல்லாமே கட்டு இல்லை, அடியோட போயிடுலங்க. எங்க சென்ட்ரல் ஏஜென்சில ஒரு பிரான்ச் இங்க வருதுன்னா எவ்வளவு பெரிய விஷயம் கோயம்புத்தூர் கான்ஸ்டியூன்சிக்கு ஒண்ணு. இன்னொன்னு கோயம்புத்தூர்ல ஒரு பிரச்சனையா பார்க்கப்படுறது என்னன்னா, எஜுகேஷனல் கட்டமைப்பு நல்லா இருக்குங்க, நல்லா ரெப்யூட்டட் இன்ஜினியரிங் ஆர்ட்ஸ் காலேஜஸ் எல்லாம் நீங்க பார்க்க முடியும். ஆனா கம்பெனிஸ் நீங்க பாத்தீங்கன்னா IT company மற்ற கம்பெனிஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா காஸ்ட் கட்டிங் சென்டர்ஸ், அதாவது ஒரே கம்பெனி சென்னையிலயும் இருக்கும் கோயம்புத்தூர்லயும் இருக்கும், ஒரே ஜாப் கேட்டகரியில இருப்பாங்க. சென்னையில வாங்குற சம்பளம் அதிகமா இருக்கும், இவர் வந்து கோயம்புத்தூர்ல அதே ஜாப் கேட்டகரிக்கு வாங்குற சம்பளம் கம்மியா இருக்கும். காஸ்ட் கட்டிங் சென்டர், ஏன்னா இவங்களாம் கோயம்புத்தூர் ஆட்கள், லோக்கல் வாசிகள் அப்படின்னு காஸ்ட் கட்டிங் பண்றாங்க. ஆனா நிறைய பேருக்கு வந்துட்டு அது யாரும் இன்சிஸ்ட் பண்றது இல்ல. காஸ்ட் ஆஃப் லிவிங் கோயம்புத்தூர்ல அதிகம், சென்னையை விட கோயம்புத்தூர்ல அதிகம். நீங்க சென்னையிலயாவது கையேந்தி பவன்ல 10 ரூபாய்க்கு நீங்க சாப்பாடு வாங்கலாம், 50 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கலாம், 500 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கலாம். கோயம்புத்தூர்ல வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் சென்னையோட கம்பேர் பண்ணி பார்த்தாலும் அதிகம். அப்போ அவங்களுடைய வாழ்வாதார மேம்பாடுக்கு வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, கோயம்புத்தூரை விட்டு சென்னையோ பெங்களூரோ ஹைதராபாதோ இல்லை வெளிநாட்டுக்கோ வேலைக்கு போறாங்க.
அப்ப அதுக்கான இண்டஸ்ட்ரியல் காரிடார் கட்டமைப்பு, ஐடி காரிடார், ஓகேங்களா, அதை வந்துட்டு அவங்க எதிர்பார்க்கிறாங்க. அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, ஐஐஎம்ல ஒரு காலேஜே நான் இங்க கொண்டு வந்துடுறேன்றாரு. ஐஐஎம்ன்றது எவ்வளவு பெரிய கட்டமைப்பு தெரியுங்களா? ஐஐஎம்ல படிச்சுட்டு ஒருத்தர் வந்துட்டு வேலைக்கு போறாங்கன்னா அவங்க என்ன மாதிரியான ஒரு சேலரி தெரியுங்களா? ஸோ இது ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்க தோணுது. இன்னொன்று டீஃபாரஸ்டேஷன். இந்த அர்பன் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த ப்ராஜெக்ட் கொண்டு வரோம், இந்த ப்ராஜெக்ட் கொண்டு வரோன்ட்டு மரத்தெல்லாம் அழிச்சிட்டாங்க. ரூரல் ஏரியா கோயம்புத்தூர்ல அர்பனும் இருக்கு, ரூரலும் இருக்கு. கோயம்புத்தூர்னா எல்லாம் அர்பனை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, ரூரல் ஏரியாவும் இருக்குங்க. ஆனா எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயும் மரங்கள் அது இதெல்லாம் கம்மியாயிட்டு தண்ணீர் பஞ்சம் வர்ற அளவுக்கு ஆயிருக்கு. முதல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி பஞ்சம்னு என்னன்னு யாருக்குமே தெரியாதுங்க. சிறுவாணி தண்ணினா அந்த அளவுக்கு நாங்க வந்துட்டு அதை ரொம்ப என்ஜாய் பண்ணி இருக்கக்கூடியது. இப்போ அதெல்லாம் அந்த நிலைமெல்லாம் மாறிக்கிட்டு வருது. இப்போ அதுக்குதான் இவர் வந்துட்டு அண்ணாமலை அவருடைய திட்டத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நாங்க வந்துட்டு செயல்படுத்துவோம் அப்படின்றாரு. அதாவது இதெல்லாம் இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸுங்க, இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸே பெண்டிங்ல இருக்கிறதா அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்று மெட்ரோவுடைய ஹிஸ்ட்ரிலாம் நான் சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2011லயே மெட்ரோ வரக்கூடிய சிட்டில கோயம்புத்தூர் இருக்கணும்னு டிக்ளேர் ஆயிடுச்சு. 2014ல 4 சிட்டி வந்துட்டு 4 சிட்டில மெட்ரோ வருது. 2023ல 22 சிட்டிக்கு மெட்ரோ வருதுங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் கோயம்புத்தூருக்கு மெட்ரோ வரல. இதுல எக்ஸிஸ்டிங் ஸ்கீம் இவ்வளோ வருஷமா 10 வருஷம் ஆயிடுச்சுங்களா, மெட்ரோ வரவே இல்லை. கோயம்புத்தூர்ல இன்னொரு பிரச்சனை என்னன்னா டிராஃபிக்குங்க. எல்லாரும் வந்துட்டு டிராஃபிக்னா பெங்களூர்னுவீங்க, இல்ல சென்னை அப்படின்னுவீங்க, இல்ல சம்டைம்ஸ் என்ன சொல்லுவீங்க, அந்த மதுரை மாட்டுத்தாவணி அந்த ஒரு ஏரியா பர்டிகுலர்னு சில செலக்டிவா பேசுவீங்க. எவ்வளவு பேருக்கு தெரியும் கோயம்புத்தூருடைய டிராஃபிக் அவ்வளோ மோசமா போயிட்டு இருக்குது. கோயம்புத்தூர்ல இருந்து எங்கேயாவது பக்கத்து ஊருக்கு நல்லது கெட்டதுக்கு போனா கூட போயிட்டு திரும்பி வர்றதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுதுங்க. கரெக்டான அந்த மேம்பாலம் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியல. நான் சொல்றது அந்த flyover, highway, ring road, metro. இன்னொன்று பாரத் மாலா ஸ்கீம்ன்ற ஒரு ஸ்கீமு எவ்வளோ பேருக்கு தெரியும் நீங்க சொல்லுங்க. சென்ட்ரல்ல இது ஆல்ரெடி எக்ஸிக்யூட் பண்ண ஸ்கீம் 2017லயே வந்துட்டு எந்தெந்த சிட்டிகள்லாம் இந்த ஹைவே ஸ்கீம், இந்த ஸ்கீம் என்னன்னா ஹைவே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த ஸ்கீமை கொண்டு வர்றதுக்கான ஒரு பிளான்லாம் பண்றாங்க. 2018ல நிதின் கட்காரி அவங்க பிளான்ல எதை சேர்க்கிறாங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து கரூர் போகிறதுக்கான ஒரு ஹைவேயும் பெங்களூர் டு மைசூர் போறதுக்கான ஹைவே எல்லாம் பிளான் பண்றாங்க 2018ல. போன எலெக்ஷனுக்கு முன்னாடியே பெங்களூர் டு மைசூர் போற ரோடு இருக்குல்லங்க, அந்த ஹைவே, அதை முடிச்சு கட்டமைச்சு இனாகிரேஷனே முடிஞ்சு போச்சு. கோயம்புத்தூர் டு கரூர் இந்த ஹைவே இருக்கு பாருங்க, அப்படியே நிக்குது. ஆல்ரெடி இருக்கிற ஸ்கீம் புதுசா யாரும் கொண்டு வந்து சொர்க்கமா மாத்தணும்னு சொல்ல, இருக்கிற ஸ்கீமை எக்ஸிக்யூட் பண்ண முடியல. அப்போ கரெக்டான ஒரு பிரதிநிதி நமக்கு தேவையில்ல கேபினெட்ல, இது வந்துட்டு இருக்கு, இதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய கரெக்டான பிரதிநிதி ஏன் இங்க இல்லை? அப்ப அது வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப அண்ணாமலையெல்லாம் அதே கட்சியிலிருந்து வராரு அப்படின்னும் போது வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி. 100 வாக்குறுதி 500 நாள்னு சொல்றாரு. அந்த 500 நாள்ல 100 வாக்குறுதி பண்ணணும்ட்டு இல்ல, முக்கியமான பிரச்சனைகள் 10-15 அவர் பெரிய பிரச்சனைகள் எடுத்து முடிச்சாலே கோயம்புத்தூர் வாசிகளுக்கு பெரிய சொர்க்கம் மாதிரி இருக்குங்க. அதை தவிர்த்து நிறைய அவங்க சொல்றாங்க, அந்த மோடி உணவகம், அம்மா உணவகம் மாதிரி மோடி உணவகம் ஏதோ கொண்டு வரோம், மோடி மெடிக்கல்ஸு, கம்மி விலையில அது கிடைக்கும். அப்புறம் வயசானவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா NIA, அதாவது நேஷ்னல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபார் ஏஜிங்கா அந்த மாதிரி சம்திங், இந்த வயசானவங்க அவங்களுடைய அந்த பெனிஃபிட்டுக்கு அப்படின்னு நிறைய கொண்டு வராங்க. இன்னொன்று முக்கியமாக நீங்கள் பார்க்கணுங்க, கோயம்புத்தூர்ல ஒரு சின்ன ஒரு வியூ சொல்லிடுறேன். இப்போ கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் நிறைய பேத்துக்கு தெரியாத ஒரு விஷயம், இது ஒரு விழிப்புணர்வாக கூட இருக்கும். இன்டர்நேஷ்னல் மேப்ல இடம் பிடிக்கக்கூடிய ஒரு சிட்டி கோயம்புத்தூர். எவ்வளவு பேருக்கு தெரியும்னு தெரியல. எதனால தெரியுமா? 3000 கோடி டேர்ன் ஓவர் கொடுக்கக்கூடிய கம்பெனி மட்டும் 7 இருக்கு. 2000 கோடி டேர்ன் ஓவர் கொடுக்கக்கூடிய கம்பெனி மட்டும் 5 இருக்கு. 1000 கோடி டேர்ன் ஓவர் கொடுக்கக்கூடிய கம்பெனி 30ல இருந்து 50 இருக்கு. 500 கோடி டேர்ன் ஓவர் கொடுக்குற கம்பெனி 50க்கு மேல இருக்கு. 100 கோடி டேர்ன் ஓவர் கொடுக்கக்கூடிய கம்பெனி 100க்கு மேல இருக்கு. இதை நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு மட்டும் இல்ல, இந்தியாவோட வளர்ச்சிக்கும் முக்கியமான பங்கு இங்கிருந்து எக்கானமி வந்துட்டு போயிட்டு இருக்கு. ஆனா அது சரி வர அது வெளியே கொண்டு வர முடியல, அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போக முடியல. இன்டர்நேஷ்னல் லெவல்ல ரீச் ஆகக்கூடிய டிசர்விங்கான இந்த ஒரு சிட்டி வந்துட்டு முடக்கப்பட்டிருக்கு. மெட்ரோ முடியாம, ஹைவே முடியாம, ஒன்றும் இல்லைங்க. கோயம்புத்தூர்ல அவினாஷி ரோட்ல இருந்து பெரியநாயக்கம்பாளையம்க்கு 15 நிமிஷம் போடுற, 15 நிமிஷத்துல போறதுக்கு ஃப்ளைஓவர் திட்டம்லாம் இருக்குங்க, செயல்படுத்தப்படல. இப்போ 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகுதுங்க. மேட்டுப்பாளையம்ல இருந்து பொள்ளாச்சி போகணும்னா 1 லேன் ரோடு, இந்த 2 லேன் ரோடா மாத்தணும் மாத்தணும்னு ரொம்ப வருஷமா எல்லாம் போராடிட்டு இருக்காங்க, நடக்கல. சரி, நம்ம சேலம் இருக்குல்லங்க, சேலம்ல இருந்து கொச்சி போற ரோடு 1 லேன் ரோடு, அந்த ரோடு எக்ஸ்பான்ஷன் ஸ்கீம் எல்லாம் பெண்டிங்ல இருக்கு. இந்த சென்னை ஸ்மார்ட் சிட்டின்னு வந்தது இல்ல, கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துட்டு அது அப்படியே நிக்குதுங்க. இந்த ஒரு ப்ராஜெக்டை இப்போ அண்ணாமலை கையில எடுத்தாங்கன்னா கூட நிறைய ஊழல்கள் மாட்டும். ஏன்னா அந்த ப்ராஜெக்டை எடுத்துட்டு கைவிட்டு இருக்காங்கன்னா எங்கெங்க யார் யார் கமிஷன் அடிச்சிருக்கா, ஏன்னா ஒன்றும் நடக்கலையே, எங்கனால எதுவுமே பார்க்க முடியலையே. அப்ப அந்த ஃபண்டெல்லாம் என்ன ஆச்சு, அலோகேட் பண்ண ஃபண்டெல்லாம் என்ன ஆச்சுன்றதே ஒரு கேள்விக்குறியா இருக்கும்போது திராவிட கட்சிகள் மேல சீங்கா இருக்கு கோயம்புத்தூர்ல. அப்போ மக்கள் யோசிப்பாங்கல்ல, இப்ப ஏடிஎம்கேனால இப்படிதான் ஆயிட்டு இருக்கு, இவ்வளவு வருஷம் நம்ம கொடுத்தோம், இப்போ புதுசா நம்ம ஒருத்தரை கொடுக்கலாம்னா அண்ணாமலை கிட்ட கொடுத்துதான் பார்க்கலாமே அப்படின்றது யோசிப்பாங்க. இன்னொன்னு, கோயம்புத்தூர் மக்கள்கள்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அங்க அதிகமா கொஞ்சம் நல்ல பணப்புழக்கம் உள்ள அதிக மக்களா நீங்க பாப்பீங்க. அந்த சமூகம் சிலதெல்லாம் எல்லாரும் சொல்லல, ஆனா கம்பேரிட்டிவ்லி நல்லா பணப்புழக்கம் உள்ள மக்கள், அதிகமா வெளிநாடு போகணும்னு விரும்புறவங்க, டூரிசம் விரும்புறவங்க எல்லாம் இருப்பாங்க. இப்போ அவங்க இருந்து அங்கிருந்து வெளிநாடு போகணும்னா சென்னை வந்து அங்கிருந்து ஃபிளைட்டை பிடிச்சிட்டு வெளிநாட்டுக்கு போற மாதிரி ஆகும். அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, நான் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை இன்டர்நேஷனலைசேஷன் பண்றேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இங்கிருந்தே சில முக்கியமான வெளிநாடுகளுக்கு நம்ம டிராவல் பண்ணலாம். அது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக தான் கோயம்புத்தூரியன்ஸ் நினைப்பாங்க. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா சபரிமலைன்றது நிறைய இங்க ஒரு சமூகமே இருக்குது கோயம்புத்தூர்ல, பக்கத்துலேயே சபரிமலை ரெகுலரா போகணும் வரணும்னு நினைப்பாங்க. அதுக்கான உதவி மையமும் எஸ்டாப்ளிஷ் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு என்னன்னா, கோயம்புத்தூர் கான்ஸ்டிடுவன்சில உள்ள ஒவ்வொரு தொகுதி, அந்த ஒவ்வொரு தொகுதியிலையுமே பாத்தீங்கன்னா அவங்க கான்ஸ்டிடுவன்சி ஆஃபீஸ்னு ஒன்று கிரியேட் பண்ணி மக்களுக்கான அந்த புகார் மையம் மாதிரி அந்த உதவுற மாதிரியான ஒரு ஆஃபீஸ் எல்லாம் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அது இன்னும் பாமர மக்களுக்கு ஒவ்வொரு தடவை எம்எல்ஏ எம்பின்னு அலையிறதுக்கு பதிலாக அங்கேயே வந்துட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகள் ஆலோசனைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரிலாம் நிறைய சொன்னதுல ஒண்ணு கூட வந்துட்டு இவங்களால செய்ய முடியாதுன்னு ஏன் நினைக்க தோணலைன்னா சென்ட்ரலை ரெப்ரசன்ட் பண்றாங்க. ஆளும் ஆட்சி இவங்களா சென்ட்ரல்ல இருந்துட்டு இவங்க வந்துட்டு நம்ம ஸ்டேட்டை ரெப்ரசன்ட் பண்ணும்போது எல்லாமே வேகமாகவும் ஃபாஸ்டாகவும் மூவ் ஆகும் அப்படின்றது கோயம்புத்தூர்காரங்க அதிகமா நம்புறாங்க. அதனாலதான் நிறைய பேர் அண்ணாமலை பின்னாடி போறாங்க. அண்ணாமலைக்கு சாதகமா இருக்குன்றதை நான் நம்புறேன். ஒருவேளை அண்ணாமலைக்கு சாதகமா ரிசல்ட் அமைஞ்சது அப்படின்னா அவர் கேபினெட்ல கேபினெட் மினிஸ்டரா கூட வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி நிலைமையில ஆச்சுன்னா 2026 அவர் முதலமைச்சராக கூட ஆகலாம். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு தலைமை பண்பையும் காட்டிட்டாருன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அந்த மீதி அந்த 2026 எலெக்ஷன்ல அவர் ஒரு ருத்ரதாண்டவம் தான் ஆடுவார். மக்கள்கிட்ட தான் நம்ம விடுவோம். நம்ம மக்கள் அண்ணாமலையை விரும்புறாங்க.
நாம் தமிழர் கட்சி சீமான் அவர் வந்து அண்ணாமலை வந்து என்னை பார்த்து பயப்படுறாரு, அதனாலதான் என் சின்னத்தையும் அவர் முடக்குனாரு, நான் இதை தோக்கணுங்கிறது அண்ணாமலையோட எண்ணம்.
அவர் அப்படிதான் சொல்லி ஆகணும். ஏன்னா அரசியல் தனம் ரொம்ப சூடா பத்திக்கிட்டே எரியுது. நான் முறை சில தொகுதிகள்ல யாருக்கு தெரியும், நான் தமிழர் கூட வரலாம், அவங்களுக்கும் சில தொகுதிகள்ல ஆதரவுகள் இருக்கதான் செய்யுது. இன்ஃபேக்ட் நிறைய இளைஞர்கள் நான் தமிழரையும் விரும்புறாங்க. ஓகேங்களா? நம்ம அதை வந்துட்டு நம்ம மறுக்கவே முடியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு நம்ம யோசிக்கணும், அரசியலுக்கு வந்துட்டா எல்லாம் அரசியல் செய்யதான் ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு சின்னம் வேணும் அப்படின்னா கரெக்டான ஒரு ஆலோசகர் நீங்க வச்சுக்கணும். புரியுதுங்களா? நீங்க இன்னொருத்தர் உங்க மேல அரசியல் பண்றதுக்கு ஏன் வாய்ப்பு தரீங்க? அரசியல் பண்ணதான் செய்வாங்க. நீங்க அரசியல் ஒன்ஸ் நீங்க வந்து இறங்கிட்டீங்க அப்படின்னா உங்க சின்னமா பறிக்கலாம், உங்க பேரை கெடுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், ஊழல் பண்றீங்கன்னு கட்டமைக்கலாம், என்ன வேணாலும் ஆகலாங்க. அவங்கவுங்க சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்னா என்ன? நீ வந்துட்டு ஃபிட்டஸ்டா இருந்தா சர்வே ஆவ அரசியல்ல. நீ ஃபிட்டா இல்லைன்னா உங்களை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுதானே உண்மை. இப்போ திமுகவே வைங்களேன், முதலமைச்சர் இருக்கார், அவங்களுக்கு கீழே எவ்வளவு தளபதிகள் இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றுக்கும் ஆலோசனை சொல்லுவாங்களா இல்லையா? சட்டத்துக்கு ஒருத்தர், ஒவ்வொரு துறைக்கு, அமைச்சர்களை நான் சொல்லல, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆலோசகர்கள் தளபதிகள் வச்சிருக்காங்க. கரெக்டுங்களா? அப்படிதான் ஒரு இயக்கம் ரன் ஆகணுமே தவிர்த்து ஒரு இயக்கத்தை நான் வச்சுக்கிட்டு ஒரே ஒரு தலைவர், மத்தவங்க எல்லாம் அந்த தலைவர் எது சொன்னாலும் தலையாட்டணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது ஒரு இயக்கமே கிடையாது. அப்படி இருந்தனால தான் சின்னம் பறி போச்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சின்னம் பறி போச்சு. கரெக்டான ஆலோசகர் இருந்திருந்தா இவங்க கரெக்டான டைம்ல முன்னாடியே இவங்க கோர்ட்டுக்கு போய் அதை அவங்களுடைய பர்மனன்ட் சிம்பிளா போறது கூட அப்ளை பண்ணிருக்கலாம். எல்லாத்துக்கும் வந்துட்டு ஒரு சாத்தியம் இருக்கு. ஏன்னா முன்னாடி இந்த சிம்பிளை வச்சு ஒரு 5-6 தடவை நின்றுருக்காங்க. புரியுதுங்களா? ஓட்டு வங்கியும் வந்துட்டு போன தடவை நல்லா கொஞ்சம் எடுத்திருந்தாங்க. அப்ப அதெல்லாம் வச்சுட்டு இது எங்களுக்கு பர்மனன்ட் சினிமா கொடுங்க கோர்ட்டுக்கு போயிருந்திருக்கலாம். இல்ல அவங்க ஒரு டைம் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகும்போது இவங்க முந்தி இருக்கலாம். இவங்க முந்தாம இருந்துட்டு இன்னொருத்தர் வந்துட்டு அரசியல் பண்றாங்கன்னா அரசியல் பண்ணட்டுங்க, அரசியல் பண்ணுவாங்க, இதுக்கு மேலேயே பண்ணுவாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி முட்டி மோதிட்டு வந்து யார் நிக்கிறானோ அவன் தாங்க தலைவனு. அப்படி வந்து நிக்கிறவன் தான் வந்துட்டு மத்தவங்க எல்லாத்தையும் அரவணைச்சு போறது, ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கா யோசிக்கிறது, அதாவது ரொம்ப டஃபஸ்டான டைம்லயும் அந்த விஷயங்களை எப்படி கையாளணும் அப்படின்றது அந்த தலைவனுக்கு அப்பதான் அது தெரியக்கூடிய தகுதியே வருங்க. அழகா அப்படியே போய் உட்காந்துட்டு ஏசிலேயே இருந்துட்டு யாரு நம்ம துணை முதல்வர் மாதிரி என் தாத்தா கையில கட்சி இருக்கு, என் அப்பா கையில கட்சி இருக்கு, இப்ப என் கையிலயும் கட்சி இருக்குன்னு அழகா போய் உட்காரவங்கள யாரும் தலைவரா சொல்ல மாட்டாங்க. நகைப்புக்குரிய ஒரு மனிதரா தான் சொல்லுவாங்களே தவிர்த்து யாரு கஷ்டப்பட்டு, இப்ப எடப்பாடிலாம் ஒரு எக்ஸாம்பிள் கஷ்டப்பட்டவதாங்க, ஒரு தொண்டரா இருந்து அப்புறம் இணை செயலாளராக இருந்து கிளை செயலாளராக இருந்து அது என்னென்ன போஸ்டிங்கோ இருந்து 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 தானேங்க மெம்மெல்லாம் வந்து இந்த ஒரு பொசிஷன் வந்திருக்காரு. காலில் விழுகட்டும் விழுகலை, அது அவங்களுடைய இது. ஆனா கஷ்டப்பட்டு தானே வந்திருக்கிறாங்க அரசியல் இவ்வளவு வருஷம் பயணிச்சு, புரியுதுங்களா? அப்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி வரணும். அப்ப இவங்க வந்துட்டு ஒரு மாற்றம் கொண்டு வரணும்னு நாம் தமிழர் நினைச்சாங்கன்னா அவங்க நிச்சயமாக இவ்வளவு சவால்களையும் கடந்து நிக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு வேண்டியது ஒரு டீம் வேணும். வெறும் ஐடி டீமை மட்டும் வச்சுக்கிட்டு ப்ரொமோஷன் கொடுத்துக்கிட்டு பேசிட்டு இருந்தா பத்தாது. இதை பாசிட்டிவா மூவ் பண்ணக்கூடிய தனித்தனியா தளபதிகள் செட் பண்ணணும். மக்களுக்கு அது தெரியணும், ஓகே சீமானுக்கு தளபதிகள் இவங்க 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 இவங்கெல்லாம் தான் அப்படின்னு. அந்த மாதிரி நமக்கு யாரையும் தெரியாது, கரெக்டுங்களா? உங்களுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சீமான், அதுக்கப்புறம் சீமானை சுத்தி இருக்கிற ஒரு 3-4 பேர், அவ்வளவுதானங்க. அதை சாட்டையா களஞ்சியம்மா, வேற யாருங்க, காளியம்மால அவங்களாம் அது போறதுதான் தளபதிகள்னு சொல்ற அளவுக்கு யாருங்க, கரெக்டுங்களா? அதனால அவங்க சொல்றவங்க இப்படியே பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்க வளர்ச்சி தான் பாதிக்கும். அவங்க ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்கணும், இதுதான் வந்துட்டு யதார்த்தம், இதுக்கு மேலேயும் நடக்கும், அவங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதையும் மீறி அவங்க ஜெயிக்கிறது அவங்களுடைய சாமர்த்தியம்.
இப்போ இந்த தேர்தல் பிரச்சாரம் வந்து இவ்வளோ ரொம்ப சூடு பிடிச்சி ரொம்ப பிரச்சாரம் போயிட்டு இருக்கு. நாளைக்கு கூட இந்த பிரச்சாரம் முடிய போகுது. இந்த பிரச்சாரம் முடிய போகிற நேரத்துல வந்து நடிகர் விஜயோட பாட்டு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த பாட்டுல வந்து விஜய் வந்து மைக்கு கையில எடுக்கட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைனை கொடுத்த உடனே நாம் தமிழர் கட்சிக்காரங்களா விஜய் வந்து சீமானுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க, அதனால விஜயோட ஃபேன்ல சீமானுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை வந்து அவரோட வீடியோல அறிக்கை விட்டுருக்காரு. விஜய் வந்து ஒரு யாருக்கும் தெரியாம ஒரு மறைமுகமா சீமானு தான் சப்போர்ட் பண்றாரு. ஸோ அதனால வந்து அடுத்து விஜய் வந்து சீமான் கூட தான் கூட்டணி வைக்க போறேங்கிறத மறைமுகமா சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத சாட்டை துரைமுருகன் சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுக்கு
அதாவதுங்க நம்ம விஜய் பத்தி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். விஜய் வந்துட்டு பாத்தீங்கன்னா ரஜினி மாதிரி நான் இப்போ வருவேன் அப்போ வருவேன்ல இழுக்கல. அவர் ஒரு டேட் சொன்னாரு, அந்த டேட்ல அவர் கட்சி பதிகிறாரு. அதுக்கு முன்னாடி அவங்களுடைய அந்த ஃபேன் இயக்கமே, ரசிகர் இயக்கத்தையே அவர் ஒரு சேவை இயக்கமா மாத்துறாரு. எல்லாமே சொல்லிட்டு செய்யறாரு.
அடுத்து அவர் பிளான் என்னன்னு சொல்றாரு, நீங்க இவ்வளவு பேர் உறுப்பினர் ஆகுங்கன்னு ஒரு ஆப்பை வந்து ரிலீஸ் பண்றாருன்னு எது இருந்தாலும் நேரடியா பண்ணக்கூடிய நபர் அவர்ன்றது உளவியல் ரீதியா நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணுங்க. சும்மா பேசணும், ப்ரொமோஷன் கொடுக்கணும்னு 1000 பேசலாம், 1000 கதை அடிக்கலாம். அதை விட நம்ம 1000 கதை நீங்க நம்ம நினைச்சு உட்காந்து அடிக்க முடியுங்க. வாயிலே வட சொல்ல முடியாதுங்களா சொல்லுங்க? இப்ப காசா பணமா அது வேற. விஜய்ன்றவர் எதுனாலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஒரு நபரா தான் பொது வாழ்க்கையில நம்ம பார்க்கும்போது தெரியுதுங்க. ஆமானா ஆமா, இல்லைன்னா இல்லை, கரெக்டுங்களா? இவர் உண்மையாவே சீமானுக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படின்னா ஏதாவது ஒரு பேட்டியில ஆமா நான் அண்ணன் சீமானா ஆதரிக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டே இருப்பாரு போல இருக்கு. மைக்கை எடுத்துக்கிட்டு நான் மைக்கை வந்துட்டு வச்சுக்கிட்டுமா, அதை பண்ணட்டுமா, இதை பண்ணட்டுமான்ட்டு அதெல்லாம் கிடையாதுங்க. அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறதா இல்லை, எல்லாம் ப்ரொமோஷன்ஸ் அவ்வளவுதான். சாட்டைக்கு நல்லா ஒரு பேச்சு திறமை இருக்கு, அதுல ஒரு திறமையா இதை நம்ம எடுத்துக்கலாம்.
ஏன்னா மைக் சின்னங்கிறது இப்போ வந்தது தானே, ஆனா அதுக்கு முன்னாடி உங்க பாட்டு ஆரம்பத்துல ரெடி பண்ணது தானே, அது ஒரு பாட்டு தானே. அந்த பாட்டுல வர வரைக்கும் இவங்க கட்சிக்கு இவங்க ஆதரிக்கிறதா நினைச்சுக்கிட்டு இப்ப சாட்டை என்னடான்னா விஜய் ரசிகர் எல்லாருமே சாட்டைக்கே ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஒரு வீடியோ கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இல்ல, இவர் சொல்றதுனால விஜய் ரசிகர்கள் அவங்களுக்கு போடுவாங்களான்னு தெரியல. இன்னொன்னு, விஜய் ரசிகர்கள் இப்போ யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா விஜய் இப்போ வந்து நிக்கல. இப்ப விஜய் சாதகமா இப்ப எல்லாம் இளைஞர்களா இருக்காங்கன்னா அதிகப்படியா எனக்கு தெரிஞ்சு டிஎம்கே சப்போர்ட்டர்ஸ் இருக்கிற மாதிரி இல்லை, ஏடிஎம்கே சப்போர்ட்டர்ஸ் இருக்கிற மாதிரி இல்லை. விஜய் ஃபேன்ஸ் அண்ணாமலையை நோக்கி போகலாம், இல்ல நான் தமிழரை நோக்கி கூட வரலாம். ஏன்னா இளைஞர்கள் பட்டாளங்கள் நான் தமிழரை அதிகம் நேசிக்கிறவங்களும் இருக்காங்க. அதனால நம்ம அந்த ட்ரெண்டை சொல்ல முடியாது, அப்படி கூட நம்ம நடக்கலாம். அதனால இப்போ விஜயுடைய ஃபேன்ஸ் நிச்சயமா விஜய்க்கு ஓட்டு போடுறதுக்கான சூழ்நிலையில எதுவுமே இல்லை. யாராவது ஒருத்தருக்கு தான் ஓட்டு போட்டாகணும், அது சூழ்நிலை தான் அது தீர்மானிக்கும்.
இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா.